பட் என்னன்னா இன்னொரு விஷயம்னா, இந்த ஜியோவில் அவன் வந்து மினி பஸ்காரங்க எங்களுக்கு கட்டணம் கட்டுப்படி ஆகலை, அதனால் எங்களுடைய கட்டணத்தை உயர்த்தணும்னு கேட்டான். இவன் உயர்த்தி அறிவிச்சிருக்க கட்டணம் இருக்குது இல்லையா, அந்த கட்டணத்திலே ஓட்ட முடியுமாங்கிறது மூணு ரூபாயா அஞ்சு ரூபாயா ஆக்கியிருக்கிறான். மினிமம் சார்ஜ் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபான்ட்டு. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜியோவில் இருபது கிலோமீட்டர் தான் மேக்சிமம். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வண்டி ஓட்டலாம்னு போட்டுட்டு ஃபேர் இருபது கிலோமீட்டருக்கு தான் அறிவிச்சிருக்கான். அதிகாரிகள்கிட்ட கேட்டோம், அந்த டிரான்ஸ்போர்ட் அதிகாரிகள்கிட்ட, என்ன சார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓட்டலாம்னு பெர்மிட் கொடுத்துட்டு இருபது கிலோமீட்டருக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்டு ஃபேர் அறிவிச்சிருக்குது. அந்த ஜியோவிலே இருக்குது. இந்த ஜியோவிலே ஒவ்வொரு ஸ்டேஜ் சார்ஜ் இருபது கிலோமீட்டரோட நிறுத்திக்கிட்டான். இப்போ மீதி இருக்கக்கூடிய அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் என்ன ஓசியில் ஓட்டுவானா என்ன சார் எப்படின்னு கேட்கும்போது இங்கே உள்ள ஆர்டிஓ ஆஃபீஸ் அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜிஓ போட்டது எங்களுக்கு தெரியாது. இன்னும் கூட கேட்டால் இப்போ ரோட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி, அதுதான் வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஆஃபீஸு, அவர்களுக்கு இன்னொரு பேர் வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அங்கே போய் ஒரு அதிகாரியை பார்த்து, சார் இது ஜிஓவெல்லாம் இருக்கா, போட்டுட்டாங்களா, அரசாங்கம் முடிவு பண்ணிடுச்சாங்கும் போது, இல்லைங்க பத்திரிகையில தான் செய்தி வருது, இது வதந்தி, எங்களுக்கே தெரியாதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கே தெரியல. ஜீவோ வந்துருச்சு. ஜீவோ வந்த உடனே ஜீவோ போட்ட அடுத்த நாள் காலையிலே நம்மளுக்கு ஜீவோ கொடுத்துட்டாங்க. நமக்கு யார் கொடுத்ததுன்னா வந்து இந்த ஊடகவியலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைச்சி ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டாரு. என்ன சார் ஜீவோ போட்டாங்க அப்படின்னு கேட்டா, ஜீவோ போட்டாங்களா யாரு கேட்குறா? Transport commissioner office, R T O இல்லை. ஆமா சார் போட்டாங்க. இல்லையேங்க, என்கிட்ட ஜீவோ இருக்குன்னா எனக்கு ஒரு காப்பி அனுப்புங்கன்னு கேட்டு வாங்கினார். திருப்பி அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன சார் இருபது கிலோமீட்டர் ஓடுங்கன்னா அவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இருபது கிலோமீட்டருக்காக ஃபேர் ஃபிக்ஸ் பண்ணிருக்கான், அதை காப்பி பேஸ்ட் பண்ணிட்டானுங்க. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆக்கியிருக்கங்கிறது கவனிக்காம இருபது கிலோமீட்டருக்கு மட்டும் ஃபேர் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. இப்போ அரசாங்கத்தை பொறுத்தளவில் அவசர அவசரமாக இந்த தனியார் மய நடவடிக்கை இதை எப்படியாவது அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை தவிர இதில் ஒரு ஆழ்ந்த சிந்தனையெல்லாம் கிடையாது. அந்த அடிப்படையில் இப்போ மினி பஸ் என்று வரும் பொழுது அது போக்குவரத்து கழகங்களை பாதிக்கும்.